கேலரி டெஃபிசிட்ல இருக்கேன், ஆனால் என் உடம்புல ஃபேட்டே பேர்ன் ஆகலன்றீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் அது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேலரி டெஃபிசிட்ல இருக்கீங்க, ஆனால் என்ன கேலரி நீங்கள் பேர்ன் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம உடம்புல சுகர் கேலரி, ஃபேட் கேலரின்னு ரெண்டு இருக்கு. Sugar calories, fat calories. நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸ் நம்ம உடம்புல வந்து கேலரிஸாக ஸ்டோர் ஆகும். அது என்ன கேலரிஸ் பேர்ன் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சுகர் கேலரிஸ் பேர்ன் பண்ணுறீங்களா இல்லை ஃபேட் பேர்ன் பண்ணுறீங்களான்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ சுகர் கேலரிஸ்னா இப்போ நம்ம ஒரு கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோம் இல்லை ஒரு சுகர் சாப்பிட்றோம்னா அது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல குளுக்கோஸ் கிளைகோஜனா வந்து ஃபார்ம் ஆகி நிற்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது, ஐ மீன் ஓடும்போது, எது எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது உங்கள் உடம்புல இருக்க இந்த குளுக்கோஸ், இந்த கிளைகோஜன் தான் ஃபர்ஸ்ட்டு பேர்ன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு வாழைப்பழம் நல்லா சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஜிம்முக்கு போகும்போது இந்த குளுக்கோஸ்ன்ற கிளைகோஜன்ன்ற இதுதான் உங்களுக்கு பேர்ன் ஆகுமே தவிர இந்த ஃபேட் கேலரிஸ் நீங்கள் பேர்ன் பண்ணவே மாட்டீங்க. அதனால தான் நிறைய பேர் ப்ரோலாங்காக ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கூட ஜிம்முக்கு போவாங்க, ஆனால் அவங்க உடம்புல இருக்க ஃபேட்டை அப்படியே தான் போவாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ நம்ம ஃபேட்டை எப்படி பேர்ன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபேட்டை எப்படி பேர்ன் பண்ணணும்னா நம்ம இந்த கார்போஹைட்ரேட்ஸ், அந்த குளுக்கோஸ், இந்த கிளைகோஜன் லெவல் நம்ம டயட்ல கம்மியாக இருக்கணும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நம்ம டயட்ல கேலரி டெபிசிட் பண்ணாதீங்க, காப்ஸை டெபிசிட் பண்ணுங்க, காப்ஸ் லெவலை கம்மி பண்ணுங்க, ஹெல்த்தி ஃபேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸை நிறைய எடுங்கன்னு சொல்றேன். ஸோ இது போல வந்து நீங்க லோ கார்ப்ல இருக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வெறும் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணி டூ மீல்ஸ் த்ரீ மீல்ஸ் எடுக்கும்போது மதியம் தான் நீங்க சாப்பிட்ருப்பீங்க. ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரீ ஒர்க் அவுட்டுன்னு ப்ரீ மீல் எதுவுமே சாப்பிடாம நீங்க போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்க உடம்புல கிளைகோஜன்ன்ற இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே அந்த கிளைகோஜன் பேர்ன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் நீங்கள் ஃபேட் கேலரிஸை டேப் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது இந்த எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு, இப்போ எக்ஸசைஸ் பண்ணி கம்மியாக சாப்பிட்டா மட்டும் இப்படி ஆகாது. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் twenty four hours forty eight ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களோட உடம்பு இந்த ஃபேட்டை பேன் பண்ணுற ஃபீல் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் உடம்புல இருக்க வெயிட் கம்மியாகுமா? ஆகாது. ஏன்னா நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் எவ்வளோ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலுமே நீங்கள் சுகர் இன்டேக் பண்ணிட்டு, ஐ மீன் கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்டு கிளைகோஜனை ஸ்டோர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஃபேட் பேர்னே ஆகாது. அதனால தான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நம்ம இன்சுலின் லெவல் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கணும், சுகர் இன்டேக் கம்மி பண்ணுங்க, காப்ஸ் டெபிசிட்டாக இருங்க அப்படின்னு படித்து படித்து சொல்கிறேன். ஸோ இது போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.